வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஹோலி பண்டிகையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசின் சிறப்பான வழிகாட்டுதலால் போக்குவரத்து கட்டமைப்பு உலகத்தரத்தில் உயர்ந்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மின்னணு ஆக்கத்திறன் படைப்புகளை அதிக அளவில் கொண்டுவர வேண்டும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையின் அவசர மருத்துவ தேவைக்காக 50,000 ஃபியூரோசமைட் குப்பி மருந்தை இந்தியா நன்கொடையாக வழங்கியுள்ளது. உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள சாம்பியன் போட்டி இன்று புதுதில்லியில் நிறைவடைகிறது. இனி விரிவான செய்திகள். ஹோலி பண்டிகையொட்டி தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிக்கும் வண்ணமயமான பண்டிகை என்று கூறியுள்ளார். ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் மக்களின் மனதில் வளர்க்கும் திருநாளாகவும் ஹோலி பண்டிகை திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹோலியின் பல்வேறு வண்ணங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற உணர்வை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அன்பையும் நேர்மறையான சிந்தனையையும் மக்களிடையே வளர்க்கும் ஹோலி பண்டிகை என்றும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், ஹோலி பண்டிகை முன்னேற்றத்திற்கான புதிய தொடக்கம் என்று கூறியுள்ளார். இளவேனில் காலத்தில் தொடங்கியுள்ள இந்த பண்டிகை தீமையை நன்மை வென்றதன் அடையாளமாக திகழ்கிறது என்றும் கூறியுள்ளார். ஹோலி பண்டிகையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் புதிய ஆற்றலையும் அளிக்கும் பண்டிகையாக ஹோலி கொண்டாடப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் புதிய ஆற்றலை அளித்து ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்தும் நாளாக ஹோலி பண்டிகை திகழ்கிறது என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் சிறப்பான நடவடிக்கைகளால் நாட்டின் சாலை கட்டமைப்பு உலகிலேயே இரண்டாவது பெரிய சாலை கட்டமைப்பாக உருவெடுத்துள்ளது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் 146 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய திரு அமித் ஷா, உலகின் மூன்றாவது பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பையும் நான்காவது பெரிய ரயில்வே கட்டமைப்பையும் இந்தியா கொண்டுள்ளதாக தெரிவித்தார். கடந்த 70 ஆண்டுகளாக முந்தைய அரசுகள் செய்ய தவறிய வளர்ச்சித் திட்டப் பணிகளை கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நிறைவேற்றியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பதவிக்காலத்தில் நான்கு வழிப்பாதை நெடுஞ்சாலைகள் இரண்டரை மடங்கு உயர்ந்திருப்பதாக குறிப்பிட்ட அவர், ஒரு நாளைக்கு 36.5 கிலோமீட்டர் தூரம் நெடுஞ்சாலை அமைக்கும் பணிகள் வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறினார். போக்குவரத்து கட்டமைப்புகள் மேம்பட்டு வருவதன் காரணமாக உள்ளூர் மக்களுக்கான வசதிகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் போக்குவரத்து எளிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தொழில் வளர்ச்சி விரைவுபடுத்தப்பட்டதன் காரணமாக வேலைவாய்ப்புகள் பெருகியிருப்பதாகவும் இதனால் மக்களின் வாழ்க்கைத் தரம் உயர்ந்திருப்பதாகவும் திரு அமித் ஷா கூறினார்.
மின்னணு ஆக்கத்திறன் படைப்புகளை அதிக அளவில் கொண்டுவர வேண்டும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், மிகுந்த பொறுப்புடன் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவித்தல், திறன் மேம்பாடு ஆகியவற்றில் ஆக்கத்திறன் படைப்பாளிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் படைப்பாற்றல்களை ஏற்றுமதி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பல பில்லியன் டாலர் அளவிற்கு மின்னணு படைப்பாற்றல்களை இந்தியா கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர், அவர்களுக்கு உதவுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து வருவதாக கூறினார். ஒவ்வொரு படைப்பாளியும் கருத்துக்களையும் தொழில்நுட்பத்தையும் மேம்படுத்துவதற்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். படைப்பாற்றல், ஒலி ஒளி தொழில்நுட்பம் மற்றும் கலைகள் மற்றும் கருத்தியல் படைப்புகள் துறையில் சர்வதேச சமூகத்துடன் இந்தியா ஒன்றிணைந்து செயல்பட்டு வருவதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். மாறிவரும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் காரணமாக ஒலி ஒளி பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிக அளவில் விரிவடைந்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர், மின்னணு படைப்பாளிகளுக்கான தளத்தை உருவாக்க வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தி வருவதாக கூறினார். நாட்டின் முதலாவது ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சிமாநாடு மே மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை மும்பையில் நடைபெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இன்று நடைபெற்ற உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன், மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நாட்டின் பாரம்பரியத்தையும் தொழில்நுட்பத்தையும் இணைத்து புதிய படைப்பாற்றல் புரட்சியை இந்தியா ஏற்படுத்தி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். வேவ்ஸ் உச்சிமாநாட்டையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், மக்களின் மாறுபட்ட அம்சங்களை வெளிப்படுத்துவதுதான் உண்மையான உலகமயமாக்கல் என்று தெரிவித்தார். நாட்டின் பாரம்பரியமிக்க கதைகளை சொல்லுதல் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் சமூகத்தின் சுயமரியாதையையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்தியுள்ளதாக திரு ஜெய்சங்கர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இலங்கையில் அவசர மருத்துவ தேவைக்காக 50,000 ஃபியூரோசமைட் குப்பி மருந்தை இந்தியா நன்கொடையாக வழங்கியுள்ளது. இலங்கையில் உள்ள மருத்துவமனைகளில் இந்த மருந்து போதிய அளவில் இல்லாததால் அந்நாட்டின் கோரிக்கைக்கு ஏற்ப இந்த மருந்தை இந்திய துணை தூதர் திரு சந்தோஷ் ஜா இலங்கையின் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்தா ஜெயதிஸ்ஸாவிடம் வழங்கினார். கோவிட்-19 பெருந்தொற்று காலத்திலும் இலங்கைக்கு தேவையான தடுப்பூசி மருந்துகளை இந்தியா வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. விண்வெளியில் ஒன்றிணைக்கப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள்களை பிரிக்கும் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக இன்று நிறைவேற்றியது. சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள இஸ்ரோ இது தொடர்பான புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளது. இஸ்ரோவின் இந்த சாதனைக்கு மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், விண்வெளித்துறையில் எதிர்கால ஆய்வுப் பணிகளை சீராக மேற்கொள்வதற்கு இது உதவிடும் என்றார். விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும் திரு ஜிதேந்தர் சிங் கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வரும் ஆண்டுக்கான பட்ஜெட் இம்மாதம் 26ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திரு பகவந்த் மான் தலைமையில் இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மாநில நிதியமைச்சர் வரும் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்வார் என முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தொடர் மார்ச் 21ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் இந்த கூட்டத்திற்கு பின்பு தெரிவிக்கப்பட்டது. 40 புதிய குனார் சிஷ்யா பள்ளிகளை தொடங்குவதற்கும் அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள சாம்பியன் போட்டி இன்று புதுதில்லியில் நிறைவடைகிறது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை 33 தங்கம், 29 வெள்ளி, 33 வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. ஈட்டி எறிதல் பிரிவில் ரிங்கு ஹூடா தங்கப்பதக்கம் வென்றார். மற்றொரு ஈட்டி எறிதல் பிரிவில் புஷ்பேந்திரா தங்கப்பதக்கத்தையும், மோஹித் வெள்ளிப் பதக்கத்தையும், ஜஸ்வந்த் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் வட்டு எறிதலில் அதுல் கௌஷிக் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் ஈட்டி எறிதலில் பாக்யஸ்ரீ மாதவ்ராவ் ஜாதவ் தங்கப்பதக்கம் வென்றார். 400 மீட்டர் ஓட்டத்தில் திலீப் மகது கவித் தங்கப்பதக்கத்தையும், ஜஸ்பீர் வெள்ளிப் பதக்கத்தையும், பாவிக் உமர் தினேஷ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா 2 தங்கம் உட்பட 5 பதக்கங்களை வென்றது. இத்தாலியின் துரினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பனிச்சறுக்கு பிரிவில் பாரதி தங்கப்பதக்கத்தையும் ஹர்ஷிதா தாக்கூர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மற்றொரு பனிச்சறுக்கு பிரிவில் நிர்மலா தேவி தங்கப்பதக்கத்தையும் ராதா தேவி வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் பிரிவில் அபிஷேக் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 4 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. சண்டிகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின்குமார் சின்ஹா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தேவ் ஜாவியாவை வென்றார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான காது கேளாதோர் பங்கேற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரை இந்தியா 3-0 என்ற ஆட்டக்கணக்கில் வென்றுள்ளது. உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த பிரணவ் வெங்கடேஷுக்கு தமிழக அரசு சார்பில் 20 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஹோலி பண்டிகையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசின் சிறப்பான வழிகாட்டுதலால் போக்குவரத்து கட்டமைப்பு உலக தரத்தில் உயர்ந்துள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மின்னணு ஆக்கத்திறன் படைப்புகளை அதிக அளவில் கொண்டுவர வேண்டும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையின் அவசர மருத்துவ தேவைக்காக 50,000 ஃபியூரோசெமைட் குப்பி மருந்தை இந்தியா நன்கொடையாக வழங்கியுள்ளது. உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள சாம்பியன் போட்டி இன்று புதுதில்லியில் நிறைவடைகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.